Hi hello friends, welcome to JTK tips. So எல்லோரும் நல்லபடியாக ரிவிஷன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ புக் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருந்தேன், ஓகேங்களா? ஸோ புக் வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா புக்கெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி 10th, 11th, 12th, so இந்த மூணு புக்லையும் வந்து அவங்க சேஞ்ச் பண்ண எடிஷன் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு தர்றேன். ஸோ அதை எப்படி டவுன்லோட் பண்ணணும், ப்ளஸ் என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ரொம்பலாம் ஒன்றும் அவங்க வந்து புதுசாக ஆட் பண்ணலைங்க. நமக்கு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா 2024 to 25 edition, ஓகேங்களா? ஸோ இப்போ நியூவாக வந்து சேஞ்ச் பண்ண எடிஷன் தான் இது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்குது 10th standard, 10th Tamil book. So இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th, 11th, 12th, so இந்த மூணு புக்கோட பிடிஎஃப் மட்டும் தரேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ பேலன்ஸ் அதாவது 6th, 7th, 8th வந்து ஸோ எனக்கு கிடச்சிச்சு அப்படின்னா ஸோ நான் அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஒரு வேளை நான் வந்து அது கிடச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த பிடிஎஃப்பும் நான் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 10th நமக்கு வந்து 9 இயல் இருந்துச்சு, ஓகேங்களா? ஓல்டு எடிஷனில் 9 இயல் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 7 இயல் தான் இருக்குது. ஸோ 2 இயலை வந்து அவங்க கட் பண்ணிட்டாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 7 இயலில் வந்து ஒரு சிலது கொஞ்சம் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான், ஓகேங்களா? மற்றபடி ரொம்பலாம் ஒன்றும் புதுசாக ஆட் பண்ணல. ஸோ உங்களுக்கு வந்து என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேயும் என்ன வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கு வந்து அந்த வீடியோ பதிவு தேவைப்படுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் கமெண்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அந்த வீடியோஸ் வந்து ரெடி பண்ணி கொடுப்பேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு 2 இயல் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்பலாம் ஆட் பண்ணல, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இது வந்து 10th standard. So இந்த பிடிஎஃப்லாம் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா 11th standard. So 11th ஸ்டாண்டர்டில் பார்த்திங்கன்னா அதே 2024 to 25 edition தான். ஸோ இது வந்து நியூ எடிஷன் தான். இப்போ ஓல்டு புக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 10 இயல் இருக்கும், ஓகேங்களா? ஸோ 11th ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் 10 இயல் இருக்கும். இப்போ ரொம்பவே நமக்கு கம்மி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டலாக வந்து ஒரு 7 இயல் தான் இருக்குது, ஓகேங்களா? சாரி, 6 இயல் தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4 இயல் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு அதாவது ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தானே, ஸோ படிக்க கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க எல்லாமே வந்து கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயும் ஒவ்வொரு இயலையும் எக்ஸ்ட்ரா சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்திங்கன்னா 6 இயல் வந்து நம்ம படிக்கணும்.
ஸோ அடுத்தது நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 12th standard. So இது வந்து இப்போ உள்ள எடிஷன் தான், நியூ எடிஷன் தான். ஸோ இதில் வந்து ஓல்டு எடிஷனில் பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 8 இயல் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா 6 இயல் தான் இருக்குது. ஒரு 2 இயல் வந்து நமக்கு கம்மி பண்ணி கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் இயல்ஸ் எல்லாம் வந்து லெசன்ஸ் எல்லாம் கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. பட் Tnpsc யை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும்னா ஓல்டு புக்கும் படிக்கணும், ப்ளஸ் வந்து இப்போ நியூ எடிஷன் புக்கும் படிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் ஓல்டு எடிஷன் இருக்கு இல்லையா? ஸோ போன வருஷம், அதாவது இதுக்கு முன்னாடி உள்ள ஓல்டு எடிஷன், ஸோ இது எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஒன்றும் அவ்வளோவா ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ உள்ள நியூ எடிஷனில் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்ததுனால நமக்கு நியூ எடிஷனில் அவ்வளோவா படிக்கிறது வந்து ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள எடிஷன் ஓல்டு எடிஷனை படிச்சிருந்தாலே போதும். ஸோ என்னென்ன சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, என்னென்ன எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க அதை மட்டும் பார்த்துக்கிட்டா அவ்வளோதான், நம்ம தமிழை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ ரொம்பலாம் சேஞ்சஸ்லாம் பண்ணலை, நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஐயோ புக்கு வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்களே, மறுபடியும் நம்ம புக்கு வாங்கணுமா, ஸோ மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து படிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இயர்லையும் என்ன ஆட் பண்ணியிருக்காங்களோ ஸோ அதை வந்து இப்போ இதுக்கு முன்னாடி உள்ள ஓல்டு எடிஷன் வச்சுருப்பீங்களே, ஸோ அந்த புக்லேயே நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ கொஞ்சம் இயர்ஸ் எல்லாம் நம்ம கம்மி பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ படிக்கிறது நம்ம கொஞ்சம் மிச்சம் இப்போதைக்கு தமிழை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நான் கொடுக்கக்கூடிய அதாவது ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாம் கொடுப்பேன் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையும் உடனே வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகாது. ஸோ அதனால் வந்து உடனே வந்து எல்லோரும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you to all.